தேவன் செய்வார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாட்கள் பொல்லாதன பொல்லாதவைகளாக இருக்கிறபடினால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நீர் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் ஒவ்வொருவரோட கூட பேசியிருக்கிறீர். இந்த தொலைபேசி வழியாக கேட்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திரையா ஆத்துமா ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த இடத்துல வந்திருக்கிறவர்கள் மாத்திரமில்லை, இந்த இடத்துல வாசம் பண்ணுகிற எல்லாருக்கும் இந்த வார்த்தை கடந்து போனது ஆண்டவரே. ஆமென். நீர் வரும்போது ஆண்டவரே ஸ்தோத்திரம், உலக ரட்சகர் நீர் வரும்போது ஆண்டவரே, மெய்யான தேவன் நீர் வரும்போது ஆண்டவரே ஸ்தோத்திரம், பரலோக ராஜ்யத்துல கர்த்தாவே ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளை ராஜ்யத்துல சேர்த்துக் கொள்வீராக. ஆமென் ஆண்டவரே. இந்த பூமியில ஸ்தோத்திரம்ப்பா, அப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பை தேவன் ஆண்டவர் உம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்க முடியா செபிக்கிறேன். எதெல்லாம் மாற வேண்டுமோ, எதெல்லாம் விட வேண்டுமோ ஆண்டவரே, அதையெல்லாம் விட்டு ஆண்டவரே இயேசுவை பின்பற்றி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. உம்முடைய திருக்கரத்துல நாங்கள் ஆண்டவரே வந்த எல்லாரையும் ஒப்படைக்கிறோம். எல்லாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தை அப்படியே ஒவ்வொரு உள்ளத்தோடு கூட கிரியை செய்யும்படியா செபிக்கிறேன் ஆண்டவரே. அது மாத்திரமில்ல, இந்த கூட்டத்தை தடை மத்தியில தேவனாகிய கர்த்தர் நீர் ஆண்டவரே நடத்தி முடிக்க முடிய கர்த்தர் நீர் கிருபை கொடுத்ததுக்காக ஆண்டவரே உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிற ஆவியானவரே. ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த மாத்திரமில்ல, இந்த இடத்துல வாழ்ந்த இந்த வீட்டுல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அழியாதபடிக்கு இந்த இடத்துல ஆண்டவரை மீண்டுமாக வாழ்வதற்கு கர்த்தர் நல்ல ஒரு குடும்பத்தை நீர் வைப்பீராக. இந்த திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மரியாமாவுடைய ஸ்தோத்திரம் பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. ரெண்டு மகனுக்காக, ரெண்டு மருமகளுக்காக ஆண்டவரே, மகளுக்காக ஆண்டவரே, மருமகனுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. மனைவியை இழந்து நிற்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் சீமான் ஐயாவுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கிற எல்லாருக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. ஆமென். அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை ஆண்டவரை பின்பற்றி வாழ கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியா செபிக்கிறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த இடத்துல வந்து உதவி செய்த ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஜெரோம் பிரதருக்காக, குமார் பிரதருக்காக ஆண்டவரே, ஜான்சன் ஐயாவுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய மகன் ஆண்டவர் டேனிக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. எல்லாரும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும். எல்லாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய வழிநடத்தலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் இன்றைக்கும் என்றைக்கும் நம்மோடும் உலகத்தில் சகல பரிசுத்தவான்களோடும் அருமையான தாயாரை இழந்திருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பாராக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.